வாழ்க வளமுடன். பெண்குயின் விருது விழா நிகழ்ச்சிக்கு விண்ணப்பிக்க வந்திருக்க உங்களையும் உங்கள் அன்பு குடும்பத்தையும் உங்கள் சுற்றம் நட்பு அனைத்தையும் இதயபூர்வமாக வாழ்த்துறோம். சர்வம் அறக்கட்டளை திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு பகுதியில் கல்வி, பெண்கள் நலன், முதியோர் நலன், சுற்றுச்சூழல், பகுதி மேம்பாடு, தொழில் திறன் சார்ந்து நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். அதில் குறிப்பாக இந்த பெண்கள் நலன் சார்ந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான முன்னெடுப்பு தான் பெண் குயின் விருதுகள்னு சொல்லிட்டு. பெண் குயின் அப்படின்னா என்ன, பெண் குயின் விருதுனா என்ன, சர்வம் அறக்கட்டளை இதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் இருக்கிறது மூணே இடம் தான். ஒன்று வீடு, இன்னொன்று தொழில் செய்கிற இடம், இன்னொன்று வேலை செய்கிற இடம். இந்த 3 இடத்துல தான் எல்லா பெண்களுமே இருக்காங்க. இன்றைக்கி பெண்கள் எந்தெந்த துறையில் இருக்காங்கன்னு பார்த்தா எந்தெந்த துறையில் இல்லை அப்படின்னு தான் கேட்கணும். கல்வி, சுகாதாரம், நிதித்துறை, அரசியல், விவசாயம், விண்வெளி, பொழுதுபோக்கு இப்படின்னு எல்லா துறையிலையுமே பெண்கள் இருக்காங்க. பெண்கள் எங்கே வேணால் இருக்கட்டும்ங்க, எப்படி வேணால் இருக்கட்டும்ங்க, ஆனால் அவங்களோட உடல் நலனும் மனநலனும் ஆரோக்கியமாக வச்சு அவங்களும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துற ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அப்படிப்பட்ட பெண்களை அடையாளப்படுத்துறது தான் இந்த பெண் குயின் விருது. இது வரைக்கும் கடந்த 4 ஆண்டுகளில் 30க்கு மேற்பட்ட பெண் குயின்களை தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த பெண் குயின்றவங்க ஒரு கம்பெனியை நிர்வகிக்கிற ஒரு நிறுவனராக இருக்கலாம், துப்புரவு பணியாளராக இருக்கலாம், ஒரு பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியராக இருக்கலாம், ஒரு அம்மாவாக இருக்கலாம், ஒரு அக்காவாக இருக்கலாம், உங்கள் தோழியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஒரு 2 உதாரணத்தை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பெண் இருக்காங்க. அவங்க அவங்க வீட்டில் 4 பேர், அவங்க கணவர், 4 குழந்தைங்க. அவங்க சாப்பிட்றாங்க. அந்த உணவு ஆரோக்கியமாக இருக்குதா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த மருந்தும் உற்பத்தி போடாமல் காய்கறிகளை உற்பத்தி பண்ணி உணவாக உட்கொள்கிறாங்க. சரி, நம்ம மட்டும் தானே சாப்பிட்றோம், இது எல்லாருக்கும் போய் சேரட்டுமேன்னு சொல்லிட்டு அதவே தொழிலாக மாற்றுறாங்க. இன்றைக்கி அந்த ஒரு பெண்ணால் கிட்டத்தட்ட 5000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் ஆரோக்கியமான உணவை எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட பொண்ணை அடையாளப்படுத்துறது தான் இந்த பெண் குயின் விருது. இன்னொருத்தவங்க இருக்காங்க. அவங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப ஒரு தோய்வடைந்த நிலைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு பேருந்து நிலையத்தில் போய் நிற்கிறாங்க. அவங்க பக்கத்தில் இன்னொரு பாட்டி நிற்கிறாங்க. பார்த்தா 2 பேரும் ஒரே மனநிலையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸோ அந்த பாட்டியை கூட வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி அப்படி கூட்டிகிட்டு போன பாட்டி மாதிரி கிட்டத்தட்ட 75 பேரை வச்சு ஒரு முதியோர் இல்லம் நடத்தி கடந்த 10 ஆண்டுகளாக அவங்களுக்கு உணவு, தங்குற இடம், அவங்க இறந்தா அடக்கம் பண்ணுறதை முதற்கொண்டு அத்தனை பேருக்கும் ஒரு மகனா மகளா இருந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்களை அடையாளப்படுத்துறது தான் இந்த பெண் குயின் விருது விழா.
இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச யார் இருந்தாலும் சரி, இந்த விருதுக்கு விண்ணப்பிக்க நீங்கள் இந்த லிங்கை ஷேர் பண்ணலாம். அப்படிப்பட்ட பெண்களை இந்த சமுதாயத்துக்கு அடையாளப்படுத்தி அங்கீகரித்து அவங்களோட அனுபவத்தை மற்றவர்கள் மூலமாக பகிர்றது மூலமாக எல்லா பெண்களுக்குமே இந்த வாழ்க்கை அவ்வளோ சுலபமானது, இந்த வாழ்க்கை அவ்வளோ ஆரோக்கியமானது, மகிழ்ச்சியானது, புன்னகை மிக்கது அப்படின்றத நம்ம அழகாக வெளிப்படுத்த முடியும். இது தொடர்பான ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வாழ்க வளமுடன். அன்போடு சர்வம் அறக்கட்டளை.